சாளுக்கிய தலைநகர் நோக்கிய எங்கள் பயணத்தில் இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் galageswara temple, galaganath. இந்த கோயில் நம்ம முன்னாடி போன குருவதி மல்லிகார்ஜுனர் கோயிலிருந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் வந்துட்டோம். இந்த கோயிலுக்கு வரணும் தான் நாங்கள் பிளான் பண்ணி பீமேஸ்வரர் கோயிலேருந்து கிளம்பி வந்துட்டு இருந்தோம். ஆனால் இடையில நாங்கள் மல்லிகார்ஜுனரை பார்த்ததுனால இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு ரொம்ப லேட் நைட் ஆயிடுச்சு. ஆனாலும் இந்த கோயில் எப்பேற்பட்ட தலம் தெரியுமா? நட சாத்தியிருந்தால் கூட சுவாமியை தரிசனம் பண்ணலாம். அவ்வளோ அழகாக வடிவமைச்சிருப்பாங்க. எந்த ஒரு திருத்தலத்துலையும் இறைவனின் திருரூபத்தை காண முடியலைன்னா அங்கே நைட்டு தங்கிடுவோம். சுவாமியை பார்த்துட்டு தான் அடுத்த கோயிலுக்கு போகிறது வழக்கம். நானும் அப்படின்னு நினச்சிட்டு தான் இங்கே வந்தோம். ஆனால் சுவாமி தரிசனம் கொடுத்துட்டாரே, அதனால் அடுத்த திருத்தலத்துக்கு போகலான்னு முடிவு பண்ணோம். இங்கே பாருங்கள், அந்த காலத்தில் எவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்கன்னு. அந்த வாசல் பக்கத்துலேயே குட்டியாக ஹோல்ஸ், எந்த திசையிலேருந்து பார்த்தாலும் நீங்கள் சுவாமியை தரிசனம் பண்ணலாம். எப்படி இருக்கார் பாருங்க சுவாமி, எவ்வளோ அழகான திருவுருவம். அப்படி பூமியில் பதிந்த ஆவுடையார், மேலே அழகான திருப்பாணம். அவருக்கு முக அலங்காரமெல்லாம் பண்ணுவாங்க போல். பக்கத்தில் அந்த அலங்கார திருவுருவத்துக்கான எல்லா விஷயமும் வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருந்தது. இந்த கோயிலுக்கு ஆப்போசிட்டில் தான் துங்கபத்ர நதி ஓடிக்கிட்டு இருக்கு. நதியில் நீராடி இறைவனை தரிசித்தா எப்படி இருக்கும்ல. இங்கே சூரியனுக்கு தனி சிலாரூபம், விநாயக பரம்பொருள், மகிஷாசுர மர்தினி, அப்புறம் பெருமாள், எல்லாருக்கும் தனித்தனி சிலாரூபங்கள் வச்சுருக்காங்க. நந்தி தேவர் வேற லெவலில் ரொம்ப அழகாக இருந்தார். இந்த இடத்துல உட்காந்து பதிகம் படிக்கும் பொழுது ஆழ்ந்த அமைதியை உணர முடிந்தது. இந்த கோயில் ரொம்ப ரொம்ப பழமையான திருத்தலமாக இருந்தால் கூட இந்த கோயிலை கட்டியிருக்கிற அந்த விதம் பாராட்டத்தக்கது. எவ்வளோ வெள்ளம் துங்கபத்ர நதியில் ஓடினால் கூட திருத்தலத்திற்கு பாதிப்பு ஏற்படாத வண்ணம் அந்த காலத்தில் அவ்வளோ அழகாக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. நதிக்கு பாருங்கள் கீழே இருக்குது, நம்ம வந்து கொஞ்சம் ஹைட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லைக்கல்லுங்க, வெள்ளைக்காரன் கொண்டு வந்து நடுவில் நட்டு வச்சுட்டு போயிட்டான். சரி வாங்க சுற்றி பார்க்கலாம். பிரமிடு மாதிரி இருக்குது தெரியுதா? இங்கே பாருங்கள், எந்த ஒரு சிலாரூபமும் இல்லாமல் பிரமிடு மாதிரி வச்சு அதுக்கு மேலே தான் கோயிலை ரெடி பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா வெள்ளம் வந்தாலும் எந்த சிலாரூபங்களுக்கு பாதிப்பு ஏற்படாதவாறு அந்த காலத்தில் கட்டியிருக்காங்கன்னா என்ன ஒரு டெக்னாலஜியை யூஸ் பண்ணியிருப்பாங்க, எப்படி வருங்காலத்தை கால்குலேட் பண்ணியிருப்பாங்கன்னு தோணுச்சு. இதை பகலில் வந்து பார்க்கணும், இந்த கட்டிடக்கலைக்குனாலும் பகலில் வந்து பார்க்கணும்னு தோணுச்சு. சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுற நீர் போர் போவதற்கான வடிகால் அமைப்பும் ரொம்ப அழகாக இருந்தது. இன்னொரு பக்கத்தில் ஒரு சிவக்கொழுந்து வேற இருந்தார். எனினும் நாங்கள் அடுத்த திருத்தலத்துக்கு பயணிக்கணும். பிரிதொரு நாள் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு பகலில் வரணும்னு முடிவு பண்ணேன். ஆனால் அடுத்து நாங்கள் எந்த கோயிலுக்கு போனோங்கிறத அடுத்த காணொலியில் பார்க்கலாம்.